அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். ஒருத்தர் கமெண்டில் வந்து சூர்யான்னு ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. அதாவது வந்து ஜாதகம் படிக்கிறேன், எனக்கு வந்து விளையாட்டில் வெற்றி தோல்வி எப்படி கணிக்கிறது, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. சூர்யா நல்ல பேர் ஞாபகம் இருக்குது. விளையாட்டில் வெற்றி தோல்வி என்பதை எப்படி கணிக்கிறது அப்படிங்க கேட்டிருந்தீங்க. அதுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகம் பார்க்கும்போது விளையாட்டு சம்மந்தப்பட்டதாக விளையாட்டுன்னு வந்துட்டாலே அதுக்கு எத்தனாம் பாவம்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். விளையாட்டுக்கு நாலாம் பாவம். நான்காம் பாவத்தை வந்து எதுக்கு விளையாட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, எங்க பொதுவாக நீங்கள் மொட்டையாக விளையாட்டுன்னு சொல்லிட்டீங்க, விளையாட்டில் வெற்றி தோல்விங்கிறது எப்படி கணிக்கிறதுன்னு கேட்குறீங்க. என்ன விளையாட்டுன்னு நீங்கள் கேட்கல, பொதுவாக விளையாட்டுன்னு மட்டும்தான் கேட்குறீங்க. விளையாட்டுனா கிரிக்கெட்டு கூட ஒரு விளையாட்டு தாங்க. கிரிக்கெட் விளையாட்டு தான், கோலி விளையாட்டு தான், ஆ கபடி ஒரு விளையாட்டு தான், ஸ்போர்ட்ஸ் அத்தனையுமே ஒரு விளையாட்டு தானே. அப்போது விளையாட்டில் வெற்றி தோல்வி எப்படி கணிப்பது அப்படின்னா, விளையாட்டுக்கு எந்த பாவம்? நாலாம் பாவம். நாலாம் பாவம் விளையாட்டுன்னு எதை வச்சு சொல்கிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாலாம் பாவம் வந்து வித்தை ஸ்தானம் அப்படின்னா நம்ம ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்குது. நான்காம் பாவம் வித்தை அப்படின்னு நம்ம கல்வின்னு நினச்சிட்டு இருக்கோம். நாலாம் இடம் கல்வியில் வந்து பொதுவான கல்விக்குன்னு பொதுவான ஸ்தானம் நாலு. நான்காம் பாவத்துக்கு வந்து தாய், வி அதுக்கப்புறம் தாய் ஸ்தானம், அப்புறம் மனை, அதாவது இடம், நிலம், வீடு, காணி அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் நாலாம் பாவத்தை வச்சு தான் நம்ம கணிக்கணும். அதே மாதிரி தாயாருடைய அன்பு அரவணைப்பு, தாய் ஒரு ஜாதகருக்கு எப்படி இருப்பாங்க, தாயார் இருப்பாங்களா, அதை இப்போ தாயினுடைய நிலைமையை பற்றி பார்க்குறதுக்கும் நாலாம் பாவத்தை வச்சு தான் நம்ம கணிக்கணும். ஒருத்தர் பிஸ்னஸ் மேனாக, அதாவது வியாபாரம் சம்மந்தப்பட்ட பலனையும் நாலாம் பாவத்தை வச்சு தான் கணிக்கணும். பொதுவான கல்வியும் நாலாம் பாவத்தை வச்சு தான் கணிக்கணும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் நாலாம் பாவத்தை வச்சு தான் கணிக்கணும். இது போக வேறு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டுங்க. இது இது வரைக்கும் என்னுடைய வீடியோ வீடியோவில் நான் இப்போ இந்த விஷயத்தை நான் பதிவிடவே இல்லை. நீங்களுமே கேட்டிருந்தீங்க, இன்றைக்கி காலையில் தான் கமெண்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். விளையாட்டில் வெற்றி தோல்வியை பற்றி எப்படி கணிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. விளையாட்டு நீங்கள் சொன்ன உடனே எனக்கு அந்த வித்தை ஸ்தானம் தான் ஞாபகம் வந்துச்சு, அந்த நாலாம் பாவம். வித்தை அப்படின்னாலே வந்து ஒரு ஜாதகத்தில் அந்த மனிதன் அவனுக்கு தெரிஞ்ச வித்தை என்ன, அவன் எந்த அளவுக்கு எந்த வித்தையை கற்றுக்கிடுவான் அப்படிங்கிறத விஷயத்தை நம்ம கணிக்கிறதுக்கு நாலாம் பாவத்தை சீர்தூக்கி பார்க்கணும். அதாவது பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏ அவங்ககிட்ட வச்சுக்கிடாத, அவன் பெரிய வித்தைக்காரன். பெரிய வித்தைக்காரன்னா என்ன, அந்த விளையாட்டை நல்லா கற்றுருக்கான் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான் மேட்ரு. அதனால் நாலாம் பாவம் முதல்ல அந்த வித்தை அவனுக்கு முதல்ல நல்லா வருமா, அதாவது அந்த விளையாட்டு முதல்ல அவனுக்கு நல்லா வருமா, அதில் அவன் நல்லா தேர்ச்சி வச்சிருப்பானா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான்காம் பாவம் அந்த ஜாதகருக்கு முதல்ல எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நான்காம் பாவத்தில் ஆறாம் வீட்டு அதிபதியோ அல்லது எட்டாம் வீட்டு அதிபதியோ சம்பந்தம் படாமல், நான்காம் வீட்டில் பாவக்கரங்களுடைய தொடர்பு இல்லாமல், நான்காம் இடத்துல சுபக்கரங்களுடைய தொடர்போ அல்லது லக்கண சுபர்களுடைய தொடர்போ அப்படி இருந்து நான் நான்காம் வீட்டு அதிபதியும் கெட்டு போகாமல் இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணுங்கள். அப்படி நான்காம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் ஒரு வித்தை தெரிஞ்சவராக இருப்பார். அதாவது ஏதாவது ஒரு விளையாட்டில் ஆர்வம் கொண்டவராக கண்டிப்பாக இருப்பார். சரிங்களா? இன்னொரு கமெண்ட் கூட வந்துருந்துச்சு போன வீடியோவில், ஏதாவது சொல்லி கொடுப்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் எதுவுமே சொல்லாமல் உங்களுடைய இதை பற்றி மட்டுமே பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் நிறையா பலன் என்னுடைய வீடியோக்களை நிறையா கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஏதாவது ஒரு சில வீடியோ பார்த்துட்டு உடனே வந்து ஒரு முடிவுக்கு வராதிங்க. சரிங்களா? இப்போது வித்தையை பற்றி, அதாவது விளையாட்டுகளை பற்றி எப்படி தோல்வி வெற்றி அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. முதல்ல வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரெண்டாம் பட்சம், அதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி முதல்ல விளையாட்டு அந்த ஜாதகருக்கு வருமா, அதை கற்றுருப்பாரா, எந்த அளவுக்கு அதில் ஆர்வம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஜாதகத்தில் நம்ம நான்காம் பாவத்தை அலசி பார்க்கணும். அந்த நான்காம் பாவம் மட்டும் போதுமா? லக்கணத்தையும் லக்கணாதிபதியும் நம்ம முதல்ல எடுத்து பார்க்கணும். இவ்வளவு ஏன், அந்த நான்காம் பாவம் தான் அந்த ஆடு மாடு வளர்ப்பு, அதாவது கால்நடை செல்வம். அந்த கால்நடையில் வந்து ஒருத்தர் தொழிலாக கொள்றதுக்கு கூட நான்காம் பாவம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் வந்து நம்ம நான்காம் பாவத்தில் வந்து ஏராளமான காரகத்துவங்கள் இருக்குது. இப்போ அதில் ஒருத்தர் என்ன கேட்டிருக்கிறாரு, விளையாட்டில் வெற்றி தோல்வி அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம நான்காம் பாவத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெற்றி தோல்விக்கு வந்து முக்கியமாக நான் அதான் அடிக்கடி சொல்கிறேன், நடக்கக்கூடிய திசையை பாருங்கள் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்வேன். பொதுவாகவே ஒரு மனிதன் நான்காம் பாவம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு விளையாட்டு ஏதாவது ஒரு விஷயம் விளையாட்டில் அவங்களுக்கு அத்துப்படியாக இருப்பாங்க, கற்றுருப்பாங்க. ஆனால் அதில் அவங்களுக்கு வெற்றி தோல்விங்கிறது வந்து நடக்கிற தசை தான் தீர்மானிக்கும். இது போக அவங்க நல்லா விளையாடக்கூடிய பிளேயரா அப்படிங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். நான்காம் பாவம் அப்படிங்கிறது வந்து அந்த வித்தையை வந்து அவங்க கட்டாயம் கற்றுருப்பாங்க, தெரியும். இப்போ செஸ்ஸு, அப்புறம் இந்த வந்து கேரமு, இந்த மாதிரிலாம் வந்து நிறையா கேம் இருக்குது பார்த்தீங்களா. சில பேருக்கு இன்னும் அந்த கேமில் வந்து ஆர்வம் இல்லாமல் ஏ நமக்கு அதை பற்றி தெரியாதுப்பா அப்படின்னு எடுத்த எடுத்துலேயே சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடியவங்களுக்கு ஃபுல்லாக பாருங்கள், நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கும், நாலாம் பாவம் பலவீனமாக இருக்கும். அவங்களுக்கு விளையாட்டின் மீது, அதாவது வித்தைகளின் மீது ஆர்வம் இல்லாமலே இருக்கும். சரிங்களா? சாதாரண சிம்பிளாக அந்த சீட்டு விளையாடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட சீட்டு விளையாடுறவனுக்கு கூட நான்காம் பாவம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஆமாம், அந்த சீட்டு விளையாட்டில் எப்படி ஆர்வம் வருதுன்னு நினைக்கிங்க? நான்காம் பாவம் கொஞ்சமாவது நல்லா இருக்க போய் தான் அந்த சீட்டு ஆர்வம், சீட்டு சீட்டாட்டம் விளையாடுறதுல ஒரு ஆர்வம் ஏற்படும்.
அதனால் இந்த நான்காம் பாவத்தை முதல்ல நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து லக்னாதிபதி எப்படி இருக்கார் அதையும் நம்ம பார்த்துக்கணும். லக்னாதிபதியினுடைய வலுவையை பொறுத்து தான் விடா முயற்சியில் அவர் விளையாண்டுட்டு இருப்பார் அப்படிங்கிற நம்ம கணிக்கலாம். அதன் பிறகு பொதுவான வெற்றிக்கு பத்து பதினோராம் பாவங்கள், இது பொதுவான வெற்றி, சரிங்களா? இவர் இந்த டயத்தில் ஜெயிப்பாரா? இது நீங்கள் கேட்குறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓ நான் வந்து உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேனே. அதாவது ஐந்து வருடத்துக்கு ஒருக்க நமக்கு வந்து எலெக்ஷன் வருது. அப்போது நமக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஐயா கலைஞர் ஐயா வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இப்படி மாறி மாறி ஆட்சி ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்போது அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இடைவெளியில் நம்ம அம்மையார் ஜெயலலிதா அம்மாவும் வந்து ஆட்சி ஆண்டாங்க. அப்போது அதில் வந்து அந்த எலெக்ஷன் வரும்போதெல்லாம் ஒரு கேள்வி வரும், இந்த வருஷம் இந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு, இப்போ எலெக்ஷன் வருது, இதில் யார் ஜெயிப்பாங்க? நீங்கள் அப்படி தான் கேட்குறீங்க. அதாவது வந்து விளையாட்டில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறத கேட்குறீங்க பார்த்தீங்களா? அதுக்குண்டான கேள்விக்குண்டான உள்ளே இருக்கக்கூடிய பதில் வந்து இதுதான். அதாவது இப்போ இந்த வருஷம் ரெண்டு பேருமே அரசியல்வாதிகள் தான். இப்போ அப்படி எடுத்து பார்க்க போனால் அரசியல்வாதி இன்னும் சொல்லப்போனால் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏராளமான பேர் முதலமைச்சர் வேட்பாளருக்கு நிற்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் முதலமைச்சர் சீட்டில் உட்காருவாங்க, யார் ஜெயிப்பாங்க? இப்போ ஒரு குழுவாக சேர்ந்து மொத்தமாக விளையாடுறாங்க. நீங்கள் கேட்குறது அப்படி தான் இருக்குது. இப்போ குழுவாக சேர்ந்து ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து விளையாடும் போது இந்த அஞ்சு பேர்த்தில் யார் ஜெயிப்பா, அல்லது ரெண்டு பேர் மெஜாரிட்டியாக நின்று விளையாடுறாங்கன்னு வச்சுக்கிடுமே, அந்த ரெண்டு பேர்த்தில் யார் ஜெயிப்பா? அந்த ரெண்டு பேர் ஜாதி தனிப்பட்ட முறையில் எடுங்க. அதுதான் அப்படி தான் நம்ம எடுக்கணும். அப்போது அந்த இருவரில் எவருக்கு ஜாதகம் வலுவாக இருக்கிறது, நடக்கிற தசாபுத்திக்கு தகுந்தாற்போல் எடுக்கணும். ப்ளஸ் கோச்சாரம். நான் அதுக்கு தான் சொல்கிறேனே, பொத்தம் பொதுவாக நம்ம சொன்னால் அது உங்களால் வந்து இந்த மேட்ரை மட்டும் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட முடியும். இப்போ நான் சொல்கிறேனே, வித்தை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இது விளையாட்டு கற்றுக்கிறதுக்கு நாலாம் பாவம் நல்லா இருக்கணும். அதில் எந்த அளவுக்கு உன்னிப்பாக விளையாடுவார், இறங்கி விளையாடுவாரா, களத்தில் ஜெயிப்பாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து லக்கணாதிபதி எந்த அளவுக்கு வலுவாக இருக்கார். இப்போ ஒரு கபடி விளையாடுறாரு, கபடி கபடி விளையாடக்கூடிய ஒரு பிளேயரு கடைசி வரைக்கும் நல்லா நின்று விளையாடுவாரா, அல்லது கிரிக்கெட் விளையாடுவாருன்னு வச்சுக்கிடுவோமே, கிரிக்கெட் விளையாடும் போது டக் அவுட் ஆகாமல் ரன் அவுட் ஆகாமல் கடைசி வரைக்கும் பேட்டிங்கில் நின்று வேறு ரன் எடுப்பாரா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு லக்கணாதிபதி வலுவாக இருந்தால் தானே அவர் அவுட் ஆகாமல் நின்று விளையாட முடியும். அவருக்கு உடலில் வலு வேணும்ல, எனர்ஜி வேணும்ல, அப்படின்னா தானே நின்று கடைசி வரைக்கும் ஓரளவுக்கு ரன் எடுத்து வரணும்ல. அப்போது லக்கணாதிபதி கிட்ட வலிமை வேணும். அந்த விளையாட்டை சூசகமாக விளையாடுறதுக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு நுணுக்கம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ பவுலர் வந்து பால் போடுறாருன்னு வச்சுக்கிடுமே, நம்ம கிரிக்கெட்டை மட்டும் வச்சு பேசினா இப்படி உங்களுக்கு புரியும். பால் பால் போடுற அந்த பவுலர் வந்து பால் போடும்போது இவன் இந்த பவுலர் வந்து இப்படி தான் போடுவார். அந்த பந்து வரக்கூடிய மூமெண்ட்டை பார்த்து பேட்டிங் பிடிக்கிற அந்த பிளேயர் வந்து கரெக்டாக அந்த நுணுக்கம் பார்த்து அடித்தார். அந்த சிக்ஸு ஃபோர்லாம் அடிப்பார், பார்த்துருக்கீங்களா? எக்ஸாம்பிளுக்கு எத்தனையோ பிளேயரை சொல்லலாம். அப்படி நுணுக்கம் தெரிஞ்சு விளையாடக்கூடிய பிளேயருக்கு வந்து லக்கணாதிபதி லக் சாரி லக்கணம் லக்கணாதிபதி ப்ளஸ் நான்காம் பாவம் நான்காம் அதிபதி, அதுக்கடுத்து ஐந்தாம் பாவம் ஐந்தாம் அதிபதி. பாருங்கள் எத்தனையும் பாருங்கள், இது அத்தனையும் நல்லா இருந்து அதுக்கப்புறம் பத்து பதினோராம் இடத்து அதிபதிகளும் அந்த பாவங்களும் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து அவங்க நல்ல பிளேயர்னு பேர் வாங்குவாங்களா, நடக்கிற தசை ஜம்முன்னு இருக்கும். தசை என்ன தசை அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அவயோக தசை இல்லாமல் யோக தசையாக மாறி அவங்களுக்கு வேலை செஞ்சிட்ருக்கும். அதில் தாங்க நல்லா பேர் வாங்கி வருவாங்க. இதுக்கு இது இதை வச்சு தான் நீங்கள் வந்து இப்படி தான் கணிக்கணும். அப்போ பொத்தம் பொதுவாக நம்ம வந்து ஒரு ஜாதகத்துக்கு இந்த கிரகம் இப்படி இருந்தால் அவர் வெற்றி பெறுவார், இந்த கிரகம் இப்படி இருந்தால் தோல்வி பெறுவார் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. ஒரு பிளே விளையாடுறாங்க, ரெண்டு பேர் விளையாடுறாங்க, ரெண்டு பேர் களத்தில் நிற்கிறாங்க, இதில் எந்த டீம் ஜெயிக்கும் இல்லை யார் ஜெயிப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய ஜாதகம் இருந்தால் மட்டும்தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதுலேயும் நான் பொதுவான விதி உங்களுக்கு சொல்கிறேன், பத்து பதினோராம் வீட்டு அதிபதிகள் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு எப்போவுமே வெற்றி உண்டு. இதுலேயும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், இருவருக்குமே பத்து பதினோராம் வீட்டு அதிபதிகள் வலுவாக இருந்தால் யார் ஜெயிப்பா? ஏமா அப்படிலாம் வந்துடும். நான் அதெல்லாம் வந்து அப்படிப்பட்ட ஜாதகங்கள்லாம் நிறையா பார்த்துருக்குறேன். ரெண்டு பேருக்குமே ஒன்று போல் கிரகங்கள் இருக்கும். என்னடா இது, இங்கேயும் வலுவாக இருக்குது அங்கேயும் வலுவாக இருக்குது, கரெக்டு. அதுக்கு அடுத்து அப் அப்படி வரும்பொழுது அதுக்கு தான் திசையை பார்க்கணும். அப்போ ரெண்டு பேருக்குமே நல்ல திசை நடக்கு, ரெண்டு பேருக்குமே கிரக அமைப்பு நல்லா இருக்குது, ரெண்டு பேருக்குமே திசையும் நல்லா இருக்குது, ரெண்டு பேருக்குமே பத்து பதினோராம் வீட்டு அதிபதிகளும் நல்லா தான் இருக்கிறாங்க, நான் லக்கணாதிபதி நல்லா தான் இருக்காங்க. அதுலேயும் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். லக்கணாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் யார், அப்புறம் பத்து பதினோராம் வீட்டு அதிபதிக்கு வீடு கொடுத்தவன் யார், இப்போ நடக்கிற தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் யார், அவங்களுடைய வலிமை எப்படி இருக்குது, தசாநாதன் என்ற சாரம் என்ன, தசையில் என்ன புத்தி நடக்கு, அதுக்கப்புறம் இவருக்குடைய கோச்சாரம் என்ன, அவருக்குடைய கோச்சார பலன் என்ன, எல்லா பலனும் நம்ம சீர்தூக்கி பார்க்கும்போது யாருக்கு சாதகமான நேரம் கொஞ்சம் நல் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு தான் முழு பலனை நம்ம சொல்ல முடியும். நீங்கள் கேட்குறீங்க ஒரு கேள்வி, விளையாட்டில் வெற்றி தோல்வி அப்படின்னு கணிக்கிறதுக்கு வந்து ஒரு வகையில் ஆறாம் பாவமும் சம்மந்தப்படும் தான். ஆனால் வெற்றிக்கு ஆறாம் பாவம் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க நல்லா விளையா அதான் ஒன்று ஆறு இந்த ரெண்டு பாவம் அதிபதிகள் நல்லா இருக்கும்போது எத்தனை முறை அதான் ஆறாம் வீட்டு அதிபதி வலுத்தால் எத்தனை முறை தோற்றாலும் திரும்ப திரும்ப விளையாடுவாங்க. அந்த ஆர்வம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் பதினோராம் பாவாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் வலுத்திருந்தால் அந்த விளையாட்டில் அவங்க ஹெட்டாக இருப்பாங்க. அதாவது அவங்க தான் தலைமை தாங்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. விளையாண்டு நல்லா ஜெயிச்சு ஹெட்டாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இது அத்தனையுமே நடக்கிற தசாபுத்திக்கிட்ட தான் இருக்குது. இந்த விதியெல்லாம் நம்ம பார்த்துருவோம் ஆல்ரெடி. ஆமாம், இதுக்கு எனக்கு இந்த விதி இருக்குது, நான் இந்த கேமில் எனக்கு நல்லா விளையாடுறேன், நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு நாலாம் பாவம் நல்லா இருக்குது, எனக்கு ஆறாம் பாவமும் நல்லா இருக்குது, நான் தோற்றாலுமே திரும்ப திரும்ப விளையாடுறதுக்கு ஆர்வம் காட்டுறேன், அதெல்லாமே நீங்கள் பார்த்துருவீங்க நான் இப்போ சொன்ன விதியை வச்சு. ஆனால் உங்களுக்கு அந்த இப்போ ஏதாவது ஒரு கேமில் நீங்கள் கலந்துக்கிட போகிறீங்க, அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா இப்போ நடக்கிற நேரம் என்ன, அதுதானே முக்கியம். அதாவது உங்களுடைய தசா புத்தி அந்தரம் என்ன ஓடிட்டுருக்கு, சரிங்களா? இதுதாங்க விஷயம், வேறு ஒரு மேட்டரும் இல்லை. இது உங்களுக்கு புரியலை அப்படின்னா கேளுங்க, ஒரு உதாரண ஜாதகம் வச்சு அடுத்த வீடியோவில் போடுறேன், சரிங்களா? வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.